ஆமாம் மச்சான், யானாக்கு கல்யாணம் வச்சுருக்கான். எனக்கு பத்திரிக்கை கொடுக்கவே இல்லை. உனக்கு கொடுத்தானே எப்படி?
ஆமாம், எனக்கு அன்னைக்கே கொடுத்துட்டானே, உனக்கு என்ன கொடுக்கலையா?
உனக்கு?
இல்லைடா, எனக்கு தெரிலடா.
அப்படியா?
அடுத்த வாரம் வருவான்னு நினைக்க. எப்போ வருவான்னு தெரியல, நாளைக்கு வந்தாலும் வருவா, பார்க்கலாம்.
இதை வந்துட்டான் பாருடா.
ஏய் ஏய் நான் நானும் வர மாதிரி இருக்கு.
ம் ஆமாம் ஆமாம், வந்தா வந்தா வந்தா.
வா மச்சான், எப்படி இருக்க?
வா மச்சான், வா மச்சான்.
நல்லா இருக்கியா? கல்யாணம்லாம் எப்படி போகுதுடா?
மச்சான் நல்லா மச்சான். பத்திரிக்கை வச்சிட்டேன்டா, உள் வெளியே கொண்டு வைக்கணும்.
அப்படியா? சரி
டேய் மச்சான் வாடா.
வா மச்சான், வா மச்சான், வா மச்சான். நல்லா ஐயா. மச்சான் வீட்டுக்கு போயிருந்தானே பத்திரிக்கைக்கு, நீ வீட்டில் ஆள் கிடையாது சரியா?
இருக்கட்டும்டா.
அதான் அக்கா கல்யாணம் வச்சுருக்கேன், கண்டிப்பாக வந்துரு மச்சான். எல்லா வேலையும் நீ தான் முன்னாடி இருந்து பார்க்கணும் சரியா?
சரி
ஓகேவா மச்சான்? நீயே வந்துரு மச்சான்.
கண்டிப்பாடா.
டேய் மச்சான், உனக்கு வீட்டில் பத்திரிக்கை வச்சிட்டேன்டா.
ஆ சரிடா சரிடா.
ஹாய் யானம்.
ஆண்ணா வாங்கண்ணே. அண்ணா அக்கா கல்யாணம் வச்சிருக்கேன், வீட்டுக்கு பத்திரிக்கை வச்சிருக்கேன், அந்த கண்டிப்பாக வந்துருக்கண்ணே.
ஓகேடா, கண்டிப்பாடா, பார்த்து போடா.
சரியாண்ணே? இந்த அதை கிளம்புறேண்ணே. ஓகே மச்சான், பார்ப்போம்.
என்ன கார்த்தி, யானாக்கா கல்யாணம் பத்திரிக்கை கொடுத்துருக்கான், உனக்கு எப்போ கல்யாணம்?
இவனுக்கெல்லாம் யாரும் பொண்ணு கொடுப்பா? மூஞ்ச பாருங்க, மூஞ்ச மூஞ்ச பாரு.
இவனுக்கு யாருன்னா பொண்ணு கொடுப்பா? மூஞ்சி பாரு, மூஞ்சி முகரையும்.
சுமனிங்க வா.
சரி சரி, கோவப்படாத, உடப்பா உடப்பா
ஏ நீ போகாத,
கார்த்தி அப்பப்போ பைத்தியம் பிடிக்கும்.
உடப்பா. ஏ
கோவப்படாத, இரு, இங்கே இரு, இரு, இங்கே இரு.
கார்த்தி இதுக்கெல்லாம் கோப்படலாமா?
போகிறேண்ணே, விடுங்கண்ணே.
துணியை கீழே விட்டுற கூட தெரியாமல் இருக்கான், இவனுக்கு எப்படி
சரி, நீ போ நீ போ நீ போ நீ போ நீ.
போகிறேன் விடுங்க.
ஏய்
கல்யாணம் நடக்கும்?
இவங்களாம் ஒரு மனுஷனானே, இவங்களுக்காக நீங்கள் பேசுறீங்க, போங்க.
ஆமாம், நீ ஒரு ஆள் போயம்ல செத்த போயில.
நீ இறப்பா, எங்கே போகிற?
சொன்னா கேளு கார்த்தி, பொறுமையாரி.
சரி.
போ.
சரிடா, நான் கிளம்புறேன்டா,
ஆ ஓகேண்ணே.
ஆ சரிண்ணே, பார்த்துப்பாங்கண்ணே.
பார்ப்போம்.
டேய்
என்ன மச்சான் எங்கே போகிற?
இல்லை மச்சான், அவங்க மூணு பேரும் கோவப்படுத்திட்டாங்க, நான் வீட்டுக்கு போகிறேன்.
சரி மச்சான், நீ கோவப்படாத, வீட்டுக்கு போ, நான் பார்த்துக்கிறேன்.
எங்கடா போகிற?
நான் அந்த புதுக்கோட்டை வர பத்திரிக்கை வைக்க போகிறேன்டா, போயிட்டு வந்துடுறேன்.
டேய் புதுக்கோட்டை வரைக்கும் ஹெல்மெட் இல்லாமல் போகிற. இந்தா போடுறா ஹெல்மெட்டு. ஹெல்மெட்டு உனக்கு தான், வண்டியே போடுறா ஹெல்மெட்டு. ம் சரிடா.
சரிடா மச்சான். ஐயோ ஆ ஆ ஆ அம்மா ஆ ஆ ஆ ம் ம்.
ஹலோ மச்சான், இந்த பத்திரிக்கை போன வைக்க இடத்துல கொஞ்சம் ஸ்லிப்பாகி வண்டி ஸ்லிப்பாகி கொஞ்சம் கீழே விழுந்துட்டான்டா, கொஞ்சம் அடிபட்டு.
டேய் மச்சான் என்னடா ஆச்சு? ஐயோ கடவுளே!
ஹலோ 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 ஹலோ, டேய் மச்சான் கார்த்தி, டேய் ஹலோ ஹலோ. ஐயோ ஐயோ.
ஹலோ, ஒருத்தன் அடிபட்டு கிடக்கானா, போதையில் படுத்து கிடக்கானா தெரியலையே. ஒரே ரத்தமாக இருக்குது, ரொம்ப சீரியஸாக இருக்கான் போல்.
ஏ என்ன என்னென்ன சொல்கிறீங்க? எந்த ஏரியா?
ஸ்டேட் பேங்க் வாங்க. இதுக்கு மேலே நம்ம இருந்தால் போலீஸ் கேஸ் ஆயிரும். நம்ம ஃபோனை கீழே வச்சுட்டு ஓடிடுவோம்.
அடி அவங்க ரெண்டு பேரும் ஃபோன் அடிச்சு சொல்லிடும். டேய் மச்சான், பத்திரிக்கைக்கு போன கொஞ்சம் வண்டி ஸ்லிப்பாகி கீழே விழுந்துட்டான்டா. அதை கேட்டு கார்த்தி கொஞ்சம் கீழே விழுந்துட்டான்டா. ஒன்று ஸ்டேட் பேங்க் வாங்கடா, சீக்கிரம் வாங்கடா. மண்டே நல்ல வேலை ஹெல்மெட் போட நம்ம மண்டை தப்பிச்சுது. டேய் மச்சான் கார்த்தி, டேய் டேய் மச்சான் என்னடா ஆச்சு உனக்கு? ஐயோ டேய் மச்சான், ஐயோ என்ன ரத்தம், ஐயோ மச்சான் எந்திரி மச்சான், மச்சான் என்னடா ஆச்சு, ஐயோ ஷூ. டேய் மச்சான் எந்திரா மச்சான், மச்சான் ப்ளீஸ் மச்சான், மச்சான் மச்சான் ஐயோ மச்சான் ஐயோ நான் மட்டும் ஹெல்மெட்டு போடுறது இப்படி நடந்திருக்காது மச்சான். வாரா.